ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இது உங்கள் கார்த்திக். நாம் இப்போது சோளிங்கரில் இருக்கிற யோக narasimhar கோயில் தான் பார்க்க வந்தோம். அந்த கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ அங்கேருந்து மலை இறங்கி கீழே அடுத்து சிறிய மலைன்னு சொல்கிற யோக anjeneyar இருக்கிற மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்மளோட பார்ட் 1 வீடியோவில் பெரிய மலையில் இருக்க யோக narasimhar பற்றி போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோ பாருங்கள். இது பார்ட் 2 சிறிய மலையில் இருக்கிற யோக ஆஞ்சநேயரை பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த சிறிய மலையில் anjeneyar கோயில் திறந்துருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 8:30 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் திறந்துருக்குமா. இந்த anjeneyar மலைன்னு சொன்னாலும் அந்த மலையோட அதிகமான குரங்குகள் ஜாஸ்தியாக இருக்கும். இங்கிருந்து 405 படிகளை கடந்து போனால் இந்த சிறிய மலையில் யோக ஆஞ்சநேயரை பார்க்கலாம். இந்த ஆஞ்சநேயருக்கு என்ன விசேஷம்னு பார்த்தோன்னா, சாலக்கிராம மாலை அணிந்து கையில் சங்கு சக்கரத்தோட 4 திருக்கரங்களோட யோக நிலையில் காட்சி கொடுப்பாரு. ராமாவதாரம் முடிஞ்சு ராமர் வந்து புஷ்பக விமானத்தில் எல்லாரையும் கூட்டிகிட்டு வைகுண்டம் தன் இருப்பிடத்துக்கு போகும்போது ஆஞ்சநேயரையும் கூப்பிடுவார். ஆனால் anjeneyar அவரோட வரம் மறுத்துருவார். ஏன்னா நான் ராமாவதாரத்தோடு இருக்கிற பெருமாளை தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது நான் கண்டேன் சீதையைன்னு சொல்லும்போது என்னை ஆலிங்கனம் செய்யும்போது உங்கள் உடம்பில் ஏற்பட்ட நறுமணத்தோடையே வாழணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது எனக்கு வந்து ராமாவதாரம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். உடனே ராமர் என்ன பண்ணுவார்னா, சரி அப்படின்னா நீ இங்கேயே இருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சப்த ரிஷிகள்லாம் நரசிம்ம அவதாரத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து காலக்கேயன்ற அசுரர்கள் 2 பேர் வந்து இடையூறாக இருக்காங்க, அவங்கள போய் காப்பாற்று போ அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை, ஒரு வேலையை கொடுத்துட்டு அவர் வைகுண்டம் போயிடுவார். உடனே hanuman உம் அவங்கள சப்த ரிஷிகளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இங்கே வருவார். வந்தோடனே காலக்கேயன்ற அந்த அரக்கரோட போரிடுவார். அவரால் ஜெயிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படும் போது ராமர்கிட்ட வேண்டி அவரோட சங்கு சக்கரத்தை வாங்கி அந்த அரக்கர்களை வதம் பண்ணுவார். அதை வதம் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து இங்கேயே யோக நிலையில் அமர்ந்து பெருமாளை தியானிப்பார். அதாவது இந்த சின்ன மலையிலேருந்து பார்த்தோன்னா அவர் பெரிய மலையில் இருக்கிற நரசிம்மரோட திருவடியை பார்த்தா மாதிரி தான் அமர்ந்திருப்பார். அதாவது பெரிய மலையில் பார்த்தோன்னா நரசிம்மருக்கு ஏற்ற மாதிரி சின்ன ஜன்னல் மாதிரி இருக்கும். இங்கேருந்து அவரோட ஜன்னல் வழியாக அவரோட திருவடியை பார்க்குறதா ஐதீகம். அது மட்டும் இல்லை, இந்த மலை மேலே வந்தோன்னா நம்மளுக்கு இந்த பேய், பிசாசு, பில்லி சூன்யம், புத்தி சுவாதீனம் சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் குணமாகுன்ற ஒரு ஐதீகம். இந்த மலைக்கு மேலே ஒரு குளம் இருக்குது. எல்லா கோவிலையும் anjeneyar நின்ற குளத்துலையும் ராமரை வணங்கின குளம் தான் பார்ப்போம். ஆனால் இங்கே மட்டும்தான் ரெண்டு கைகளை வைத்து தியானம் பண்ணுற மாதிரி அமர்ந்த கோலத்தில் 4 திருக்கரங்களோட சங்கு சக்கரத்தோட சாலக்கிராம மாலை அணிந்து நமக்கு காட்சி தர்றது ரொம்ப விசேஷம். மலை மேலே பார்த்தீங்கன்னா anjeneyar சன்னதி, ரங்கநாதர் சன்னதிலாம் இருக்கும். அப்படியே கிட்டத்தட்ட மலை ஏறி வந்துட்டோம். சிறிய மலையிலேருந்து பார்க்கும்போது பெரிய மலையோட காட்சி இது. இதுதான் மலைக்கு மேலே இருக்கிற புஷ்கரணி. இந்த குளத்துல நீராடிட்டு இந்த ஆஞ்சநேயரை வணங்கினோன்னா நமக்கு ஏற்பட்ட புத்தி சுவாதீனம் சம்மந்தப்பட்ட நோய்கள், பில்லி சூன்யம், செய்வின் நோய்கள், செய்வினைகள்லாம் தீரும், அகலும்ன்றது நம்பிக்கை. இந்த மலையிலும் நாங்கள் ஒரு கூட்டம் இல்லை அந்த அளவுக்கு. நல்லா சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே பெரும் ஆஞ்சநேயரோட வடமாலையை பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம இதோட இந்த சோளிங்கரோட யாத்திரையை முடிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறையாவது வாழ்நாளில் இந்த ரெண்டு மலையும் போய் பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னா அரக்கோணம் ரயில் நிலையத்தில் நிறைய பஸ் வசதி இருக்குது சோளிங்கருக்கு. நாம் அடுத்து வேற ஒரு கோயிலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.